வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதாவது மதுரையில் இருந்து புறப்படக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் தாம்பரத்தோடு நிறுத்தப்படும், ரிட்டர்ன் டைரக்ஷனில் எக்மோரிலிருந்து திரும்ப கிளம்பும், அதாவது போகும்போது மட்டும் தாம்பரத்தோடு நிறுத்தப்படும் அப்படின்னு ஒரு தேதியையும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் அந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு பாதையில் தாம்பரத்தோடு நிறுத்தப்பட்டு மறு பாதையில் சென்னை எழும்பூர்லேருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. அதே மாதிரி திருச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய மலைக்கோட்டை ரயிலுக்கும் மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இரண்டு டைரக்ஷன்லையுமே மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சியிலிருந்து கிளம்பி தாம்பரம் வரைக்கும் இயங்கும். ரிட்டர்ன் டைரக்ஷனில் தாம்பரத்தில் இருந்து கிளம்பி தான் போகும் திருச்சி நோக்கி அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இதில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாமே நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் இருந்த நிலையில் திடீரென்று அதற்கான மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க. வருகிற செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ரயில்களானது இந்த பகுதி ரத்து அப்படிங்கிற நடைமுறைக்கு உட்படும். மற்ற நாட்களில் வழக்கம் போல் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, சென்னை எழும்பூரில் இருந்து நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக அந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸு, புதிய ரயில் நிலையம் ஏற்படுத்துதல், இந்த மாதிரியான காரணங்களுக்காக இந்த ரயில்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில், பகுதியாக ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் இப்போது நிச்சயமாக இந்த ரயில்கள் எல்லாமே சென்னை எழும்பூரிலிருந்து அதிகப்படியான கூட்டத்தோடு செல்லக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிற ஒரு காரணம், அது மட்டும் இல்லாமல் அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய ரயில்கள், இதையெல்லாம் மையமாக கொண்டு இந்த ரயில்களுக்கான மாற்றத்தை ரயில்வே மாற்றி இருக்கிறது. இனி வழக்கம் போல் இந்த ரயில்களானது செப்டம்பர் 17லிருந்து, இப்போ இல்லை, இப்போ வந்து அந்த மாற்றம் அப்படிங்கிறது நடைமுறையில் தான் இருக்கும். சில நேரங்களில் தாம்பரத்திலிருந்து தான் புறப்படும். செப்டம்பர் 17ல் இருந்து இந்த மூன்று ரயில்களும், அதாவது சோழன் எக்ஸ்பிரஸ், ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ், அதாவது மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ், இந்த மூன்று ரயில்களும் வழக்கம் போல் சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படும். அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போதும் எழும்பூர் வரைக்குமே வரும். இதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த அந்த மாற்றங்களை ரயில்வே கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் மீண்டும் உங்களுக்கு குழப்பம் அப்படிங்கிறது வேண்டாம். இப்போது அந்த மாற்றத்தை நம்ம வீடியோவாக போட்டோம், அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஆனால் அந்த அறிவிப்பை கேன்சல் பண்ணதையும் உங்களுக்கு நம்ம சொல்லணும் இல்லையா? அப்போ தானே நீங்கள் மீண்டும் திட்டமிடுறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் இனிமேல் எந்த ஒரு குழப்பமே இல்லை, இந்த ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் அப்படிங்கிறத ரயில்வே சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக கூடுதலாக 2 ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிடையாது. இனி வரக்கூடிய வீடியோக்களில் அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் உங்களுக்காக சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ், மலைக்கோட்டை, சோழன் எக்ஸ்பிரஸில் மாற்றம் அப்படிங்கிறது கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். தாம்பரம் வரைக்கும் போய் இப்போ வரணும், இல்லை தாம்பரத்தில் ஏறணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்காது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.